ಮಾತ್ರ <laughs> ಕುರಿಂದ ये क्षेत्रीय अनुदान अनुदान और कार्य समूह प्रोविंट के खाते में जारी है माननीय राज्यसभा मंत्री माननीय जी के ओर से पीपी क्षेत्रीय और भारतीय साहित्य अकादमी द्वारा प्रदान किए गए उत्तर में मानव के है और साइंस वो लेकर पकड़ में है जी प्रेसिडेंट गुड मॉर्निंग टू दिस इज डॉ रामनाथ नेचुरल इज डॉ विद अ स्मॉल कंफर्टेशन ஜனாதிபதி அவர்களுக்கு நான் வைத்தியர் என்ற அடிப்படையிலையும் ஆஹ் வைத்தியர்கள் அடிப்படையில் அதை தவிர ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் ரெண்டு அடிப்படையிலையும் ஒரு சில விடயங்களை தங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் என்றால் எங்களுடைய வடக்கு மாகாணத்துக்கு ப்ரொவின்சர் ட்ரேக் ஆஃப் ஹெல்த் சர்வீஸ்தான் இருக்கிறவர் வந்து மதிப்புரிய சமன் பத்ரன் அவர்கள் அவரோட சிங்கள மொழி பெரிசல் என்ற வைத்தியராக இருந்தும் அவருடைய நீண்டகால தூர நோக்கான சேவை வந்து பாராட்டப்படக்கூடிய ஒன்று ஏனென்றால் என்னுடைய வடக்கு மாணவத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த அரசாங்கத்தில் மன உளைச்சல்களும் மனநோய்களும் ஏற்படலாம் கடந்த அரசாங்கத்துல போர்ட் சர்டிபிகேஷன் இல்லாம சாதாரணமாக அவர்களே ஒரு வைத்தியசாலை ஒன்றுக்கு டிரெக்டர் ஒருவர் தெரிவு செய்யப்படும் போது அவர் கட்டாய் சர்டிபைட் கன்சல்டன் என்ற ஒரு அடிப்படையில் தான் தெரிவு செய்யப்பட வேண்டும் ஆனால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இருந்த அந்த காலத்து அரசாங்கம் கேபினட் அப்ரூவலோட கேபினட் அப்ரூவல் ஒன்றை எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட வைத்தியர் ஒருவருக்கு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை வைத்தியசாலை ஒருவருக்கு போர்ட் சர்டிபிகேஷன் இல்லாமல் இன் போஸ்ட் ஒன்றை கொடுத்திருக்காங்க நான் வந்து ஒரு வைத்தியசாலையில அட்மினிஸ்ட்ரேட்டர் அடிப்படையில் எனக்கு இது சம்பந்தமாக சுகாதார அமைச்சுக்கு எழுத்து மூலம் தெரிவித்து இருக்கிறேன் அப்போது அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் அவருடைய போர்ட் சர்டிபிகேஷன் சம்பந்தமான தரவுகளை எடுத்து தருவதா அதோட ஒரு வைத்தியசாலை வந்து வந்து ஒரு இன் போஸ்ட் ஒன்று கொடுக்கப்படும் போது உதாரணத்துக்கு ஒரு ஜனாதிபதி வாழ் வாழ்நாள் ஜனாதிபதியாக மாறும் போது சில வேலைகளில் அவருடைய அடக்குமுறைகள் வந்து அதிகமானதாக இருக்கும் கிட்டத்தட்ட நூற்றி எழுபது அதிகார ஜனாதிபதி மாம்பிக சிங்களுக்கு அரகின படித நெத்துவ சர் காலத்துக்கொண்டு சுகாதார அமைச்சருடன் ஒரு மாதம் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் நூற்றி எழுபது பணியாளர்களை மூன்று வருடங்களுக்கு சம்பளம் கொடுக்காமல் இந்த அடிப்படையில் அரசாங்க நிறுவனம் ஒன்றில் சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரி அவர் இன்போர் என்பதால் எதுவுமே செய்ய முடியாது பணியமர்த்தி இருக்கிறார் அதை கதைக்க போன போது சம்பந்தப்பட்ட அவ்வளவு நூற்றி எழுபது பணியாளர்களையும் வற்புறுத்தி கடிதம் வாங்கி இருக்கிறார் நான் தொடர்ந்து வேலை செய்வேன் இலவசமாக என்ற அடிப்படையில் வற்புறுத்தி கடிதம் இருக்கிறார் அது தவிர அதை கதைக்க போன பல அந்த தொழிலாளிகளை வந்து வைத்தியசாலையை விட்டு வெளியேறி அது சம்பந்தமாக நாங்களும் பாராளுமன்ற உறுப்பினராக கதைக்கு போகும்போது என் மீது வடக்கு பதிவு செய்திருக்கிறார் இது ஒரு என்ன கவலை என்றால் அவர்களே வடக்கு மாகாணத்துல இதுக்கு முதலும் டாக்டர் திலீப் சொல்லி ஒரு சிங்கள மொழி பேசுகின்ற ஒரு நல்ல திறமையுள்ள ஒரு வைத்தியர் ஒருவர் வேலை செய்தது அவரையும் இனம் மொழி நாங்கள் இனம் மொழி பாதுகாப்பு வேறுபாடு காட்டி யாழ்ப்பாணத்தில் இருந்து திட்டமிட்ட ரீதியில சம்பந்தப்பட்ட வைத்திய அதிகாரிகள் வந்து வெளியேற்றி இருந்தவர்கள் அவர் சிங்கள நான் கூட பேராதனை வைத்தியசாலையிலே இமோ வேலை செய்திருக்கிறேன் கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் என்ன இந்த அட்மினிஸ்ட்ரேஷனை கொண்டு கூட ஒரு சிங்கள வைத்தியர் டாக்டர் அர்ஜுன தலைவர் ஆனால் இப்போது இருக்கிற இந்த நிலைமையிலே சிங்கள வைத்தியர்களை வெளியேற்றுவதும் அது தவிர ஒரு இனப்பாகுபாடான இது ஒன்று என்னுடைய வைத்தியசாலைகளில் நடந்து கொண்டிருக்கிறது சாதாரணமாக வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள் வைத்தியபாத் திருத்தர் அவருக்கும் தெரியும் வடக்கு கிழக்கிலே வைத்தியர்கள் வந்து நியமிக்கப்படும் போது அவர்களுடைய ரேங்க் அடிப்படையில் நியமிக்கப்படும் சிம்பளம் கொடி பேசும் வைத்தியர்கள் தான் வருவார் சகோஜரிய ஆதார வைத்தியசாலை பேசுபொடியாக இருக்கிறேன் சொன்ன மதிப்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் சிறீதரன் ஐயா சொல்லியிருக்கிறார் என்றால் அந்த வைத்தியசாலையினுடைய டிரெக்டராக இருந்துதான் நான் இப்போது பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு வந்திருக்கிறேன் அந்த வைத்தியசாலை ஐயா ட்ரை பி தரத்துக்குரிய வைத்தியசாலை அந்த வைத்தியசாலையிலே ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒரு கட்டிடம் கட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாளுடைய தொழிலை இழந்துதான் அந்த கட்டிடம் இயங்கிக் கொண்டிருக்கிறது அது தவிரவும் வடக்கு கிழக்கு மாவட்டத்திலே வைத்தியசாலைகளை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்று லைன் மினிஸ்ட்ரி வைத்தியசாலைகளாக இருக்கும் இரண்டாவது ப்ரோவின்சியல் கவுன்சில் வைத்தியசாலைகளாக இருக்கும் வைத்தியாலைகளுக்கு வளங்களை கொண்டு கொட்டுவதால் சென்ட்ரலைசேஷன் அதாவது வந்து ஒரு வைத்திய சாலையிலே நோயாளர்கள் தொடர்ந்தும் தொடர்ந்து தொடர்ந்தும் லைன் வரும் நாங்கள் சின்ன சின்ன பெருப்பரையில் இருக்கிற சின்ன சின்ன வைத்திய சாலைகளை தரம் உயாக்குவதோடு அதிலே சம்பந்தப்பட்ட வைத்தியம் வந்து ஒரு சிங்கள மொழி பேசுவதாக இருந்தாலும் மணி முப்பத்தொரு நாட்களும் யாழ்ப்பாணத்தில் இருந்து தான் அவரை அதனை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையை செய்து கொண்டிருக்கிறது நான் இப்போது பார்த்திருக்கிறேன் எங்களுடைய சமன் அவர்களுக்கு எதிராக ஆதார வைத்தியசாலை சாவச்சேரி மட்டுமல்ல வேலனை வைத்தியசாலைக்குமே அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறது ஆதார வைத்தியசாலைக்கு இன்று பிரதியீடு செய்யப்பட்ட வைத்திய வைத்தியரை நான் நினைக்கிறேன் சமன் பத்திரம் அவர்கள் சொல்வார்கள் மன்னார் அண்டல் கிண்மத்தில் இருந்து தற்போது சிறிதரன் ஐயா என்னென்றால் சில நேரங்களில் நாங்கள் மருத்துவமனை சம்பந்தமாக அழைக்கும் போது அதற்கு அடிப்படை அறிவுகளை அறியாத கேட்டுக் கொண்டு வருவோம் என்றால்

अ फ दे तुम्हाया हम ऑपरेशन कर मैंतीना मैं मेंना कि तुम्हाव कररनाना ट विकाल को वूरेत में बाद हलाती र दिने की वक् कर लतीश जर बाल